Hello friends, welcome to my channel Nevi Food Paradise. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா paneer butter masala தான் பார்க்க போகிறோம். வெரி ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக இந்த ஃப்ரெஷ் க்ரீம் அந்த மாதிரி எந்த ஐட்டம்லாம் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி பண்ணலாம், ஈஸியாக பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதற்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம்னா, பன்னீர் வந்து நான் ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன், டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் எடுத்திருக்கேன். தென் ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி, ஃபிஃப்டி கிராம் கேஷ்யூ முந்திரி எடுத்திருக்கேன், இஞ்சி பூண்டு, காஷ்மீரி வத்தத்தூள், கரம் மசாலா, கஸ்தூரி மேத்தி அண்ட் பிரியாணிக்கு போடக்கூடிய பொருட்கள் அண்ட் பட்டர், சால்ட் அண்ட் கொஞ்சம் சுகர். ஓகே, நம்ம இப்போ கடாயில் வந்து பட்டர் வந்து போட்டுக்கலாம். பட்டர் மட்டும் போட்டும் பண்ணலாம். நான் கொஞ்சோண்டு எண்ணெயும் ஆட் பண்ணியிருக்கேன். அதோடைய நம்ம வெங்காயத்தை உள்ளே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி மாதிரி வரணும், நல்லா ப்ரௌன் கலரில் கண்ணாடி மாதிரி வரும். இந்த இந்த ஸ்டேஜில் தான் நம்ம டொமேட்டோவை ஆட் பண்ணணும். நான் மூணு வெ தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க ஐம்பது கிராம் முந்திரி, அது கொஞ்சம் வதங்கின உடனே அதையும் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறத விட இதோடு சேர்த்து அரைக்கும் போது இன்னும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ இதையும் சேர்த்து போட்டு அரைச்சிக்கிடலாம். நம்ம வெங்காயம் தக்காளியும் வந்து சின்னதாக வெட்ட வேணாம், பெருசாக வெட்டிக்கலாம். ஏன்னா மிக்சியில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். மிக்சியில் போட்டு நல்லா ஆற வச்சு அப்புறம் நம்ம வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இன்றைக்கி நான் பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு வந்து பன்னீரை வந்து நான் பட்டரில் வதக்காமல் அப்படியே ராவாக தான் போட்டு நான் பண்ண போகிறேன். இப்போ திரும்ப நம்ம பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அதே சட்டியில் போட்டுட்டு கொஞ்சோண்டு எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, அப்புறம் ஒரு அ அன்னாச்சி பூ, க கல்பாசி, தென் சோம்பு இதெல்லாம் போட்டு நம்மளால் வதக்கிக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம காஷ்மீரி வத்தத்தூளை போட்டுக்கிடலாம். எதுக்கு காஷ்மீரி வத்தத்தூள் போடுறோன்னா அந்த கலருக்காக தான் போடுறோம். கலர் பொடி எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. இந்த பொடி தான் கொஞ்சம் நமக்கு கலர் கொடுக்க போகுது. தென் அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற விழுது இருக்குல்ல, மையாக அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த விழுதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் தண்ணி ஆட் பண்ணனா இது போட்டுட்டு தண்ணி உங்களுடைய விருப்பம்படி ஊற்றிக்கோங்க. இப்போ கட்டியாக வேணும் உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி ஊற்றாதீங்க, லைட்டாக அரை கிளாஸ் மட்டும் ஊற்றிக்கோங்க. இன்றைக்கி நான் கொஞ்சம் தண்ணியாக தான் செஞ்சுருக்கேன்.
உங்களுடைய விருப்பம் தண்ணி ஆட் பண்ணுறதும் ஆட் பண்ணாது.
தான்.
இந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் ப பன்னீரை வந்து போட்டு அதில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வேக வச்சுக்கலாம். பன்னீரை வந்து பட்டரில் வதக்கி எடுத்து வச்சு போட்டால் இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். பட் இன்றைக்கி வந்து நான் ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா பட்டரில் நான் எதுவும் வதக்கலை, அப்படியே பன்னீரை க்யூபாக வெட்டி வச்சுட்டு அப்படியே நம்ம போட்டு தான் பண்ண போகிறோம். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சீனி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க சீனி. அதுக்கப்புறம் தேவையான அளவு சால்ட், அதாவது பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு ஒரு சின்ன ஸ்வீட் டேஸ்ட்டு கொடுத்தா தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம சீனி ஆட் பண்ணுறோம். இப்போ வந்து நான் தண்ணி ஆட் பண்ணதுனால தான் கொதிக்குது, இல்லைன்னா உங்களுக்கு கட்டியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த கொதிக்கிற அந்த கொதிச்சு வரும்ல அந்த ஸ்டேஜில் கஸ்தூரி மேத்தியை இப்படி கையில் வச்சு நம்ம க்ரஷ் பண்ணி இப்படி போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து அந்த ஒரு ஃப்ளேவர், ஒரு வாசம் வரும். அந்த டைமில் வந்து நம்ம வந்து பன்னீரை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வதக்கி பட்டரில் வதக்கி அதை தனியாக எடுத்து வச்சும் போடலாம். அது போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். பட் இன்றைக்கி வந்து நான் ரொம்ப சிம்பிளாக பண்ணணுன்றதுனால அப்படி பண்ணியிருக்கேன். தென் கட்டியாக பண்ணலை, நான் கொஞ்சம் லிக்யூட் இதில் தான் பண்ணியிருக்கேன். பட் இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இதுவே ஒரு கட்டியாக வரும். அப்புறம் இந்த பட்டர் கொஞ்சம் போட்டுக்கிடலாம். நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு டூ மினிட்ஸ்க்கு முன்னாடி பட்டர் போட்டுக்கலாம். இந்த இடத்துல வந்து நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீமை ஆட் பண்ணிக்கலாம். பட்டரும் போடலாம், ஃப்ரெஷ் க்ரீமும் ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் ஃப்ரெஷ் க்ரீம் எதுவுமே ஆட் பண்ணல, வெறும் பட்டர் மட்டும் தான் போட்டிருக்கேன். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். மாற்றி நான் மேலே ஒரு கொஞ்சோண்டு பட்டர் போட்டிருக்கேன். paneer butter masala ரெடி ஆகிட்டு நான் நெக்ஸ்ட் டைம் இன்னொரு தடவை வந்து நான் கட்டியாக ஃப்ரெஷ் க்ரீம்லாம் ஹோம்மேட் ஃப்ரெஷ் க்ரீம் எல்லாம் போட்டு எப்படி செய்யலாங்கிறத நான் உங்களுக்கு இன்னொரு தடவை சொல்லித்தரேன். இது paneer butter masala ரெடி ஆகிட்டு ரொம்ப ஈஸியான டிஷ். இதை நீங்கள் சப்பாத்திக்கு, நான்க்கு, பரோட்டாக்கு அதுக்கெலாம் வச்சு சாப்பிடலாம். நான்வெஜ் விரும்பாதவங்க வெஜிடேரியனில் அடிக்கடி பன்னீர் சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. Thank you friends. பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.